மிக முக்கியமாக இந்த இமிட்டேஷன் அண்ட் ரோல் ப்ளே என்கிற ஒரு விஷயம் இருக்குது. குழந்தை என்ன பண்ணுங்க, பெரியவர்களை பார்த்து அப்படியே நடந்து கொள்ள ஒரு முயற்சி செய்யும். நான் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம் படித்தேன், எப்படி இந்த குழந்தைகள் வந்து பெற்றோரை இமிட்டேட் பண்ணுறாங்க அப்படிங்கிறது. ஒரு அப்பா கிட்ட வந்து அந்த குழந்தை சொல்லுது, அது ஏதோ ஒரு 2ஆம் கிளாஸ் படிக்கிற குழந்தை தான். அப்பா அப்பா நாளைக்கு எங்கள் ஸ்கூலுக்கு நீ வரணும். அப்பா கேட்டார், எதுக்குடா வர சொல்கிற? இல்லைப்பா, எங்கள் மேக்ஸ் டீச்சர் தான் உன்னை வந்து பார்க்க சொன்னார். எதனால் பார்க்க சொன்னார் சொல்லு. இல்லைப்பா, இன்றைக்கி அவர் கிளாஸில் வந்து கேட்டார், 2 3s R எவ்வளோன்னு கேட்டார். நீ என்னடா சொன்ன? 6ன்னு சொன்ன. சரியா தானடா சொல்லியிருக்க. இல்லைப்பா, அடுத்த கேள்வி அவர் 3 2s R எவ்வளோன்னு கேட்டார். அப்பா சொன்னார், அதே எழவு தானடா இதுக்கும் பதில். இந்த குழந்தை சொல்லிச்சு பாருங்க, இதைத்தான்ப்பா நானும் கிளாஸில் சொன்னேன். 3 2s R என்னென்ன குழந்தை என்ன சொல்லிடுச்சு, அதே எழவு தானே இதுக்கும் பதில். மேக்ஸ் டீச்சர் என்ன சொல்லிட்டார், போய் நீ அப்பாவை கூட்டிகிட்டு வா. சரி, அடுத்த நாள் குழந்தை வந்து கேட்டான், அப்பா அப்பா நீ ஸ்கூலுக்கு வந்தியா, எங்கள் மேக்ஸ் டீச்சர் பார்த்தியா? அப்பா சொன்னார், இல்லைடா எனக்கு இன்றைக்கி ரொம்ப வேலை ஜாஸ்தி, வர முடியல. சரி பரவாயில்லப்பா, நாளைக்கு வரப்போ மேக்ஸ் டீச்சரோட சேர்ந்து எங்கள் ட்ரில் டீச்சரையும் பார்த்துரு. அப்பாவுக்கு பெரிய ஒரு அதிர்ச்சி, என்னடா சொல்கிற நீ, எதுக்குடா உங்கள் ட்ரில் டீச்சரை நான் வந்து பார்க்கணும்? இல்லைப்பா, இன்றைக்கி ட்ரில் கிளாஸில் ட்ரில் டீச்சர் வந்தார், எல்லாரும் வந்து உங்களுடைய ரைட் ஹேண்டை முன்னாடி நீட்டுங்கன்னாருப்பா, நாங்கள் எல்லாரும் நீட்டினோம். சரி, அடுத்தது என்ன சொன்னார், ரைட் லெக்கை கொஞ்சம் உயர்த்துன்னாரு, நாங்கள் எல்லாம் உயர்த்தினோம். அடுத்தது என்ன சொன்னார், லெஃப்ட் ஹேண்ட் நீட்டுங்கன்னாரு, நீட்டினோம். சீக்கிரம் சொல்லுடா என்ன ஆச்சு? அடுத்ததுப்பா லெஃப்ட் லெக்கை கொஞ்சம் தூக்குன்னார். அப்பா கேட்டார், லூசாடா அவர், ரெண்டு காலையும் தூக்குனா எப்படிடா நிற்கிறது? பையன் சொன்னான், இதைத்தான்ப்பா நானும் கிளாஸில் சொன்னேன். ட்ரில் டீச்சரை பார்த்து என்ன சொல்லிட்டான், லூஸா, உடனே உன்னை வர சொல்லிட்டாரு. அடுத்த நாள் குழந்தை வந்தான், அப்பா நீ இனிமேல் எங்கள் ஸ்கூலுக்கு வர வேண்டிய அவசியமே இல்லை. அப்பா ரொம்ப அதிர்ச்சியா, என்னடா சொல்கிற நீனார். இல்லைப்பா, இன்னைக்கு என்ன பிரின்ஸிபல் வர சொன்னார்ப்பா அவரோட ரூமுக்கு. அங்கே என்னடா நடந்துச்சு? நான் பிரின்ஸிபலை பார்க்க போனேன்ப்பா, அங்கே எங்கள் maths teacher, drill teacher, science teacher இருந்தாங்க. அப்பா கேட்டார், சயின்ஸ் டீச்சரா? அந்த நாய் ஏன்டா அங்கே வந்தான்? இதைத்தான்ப்பா நானும் கேட்டேன். பிரின்ஸிபல் என்ன சொல்லிட்டார், ஏன் முன்னாடியே சயின்ஸ் டீச்சரை பார்த்து இந்த நாய் ஏன் இங்கே இருக்கான்னு கேட்டியா, புடி டிசிஎன் வீட்டுக்கு அனுப்பிட்டார். இது ஒரு வேடிக்கை போல இருந்தாலும் இதன் மூலம் அவர்கள் நமக்கு சொல்கிற செய்தி, நம்ம நினைக்கிறோம் குழந்தைகள் கெட்ட வார்த்தை பேசுகிறாங்க, லூஸு, நாய், எழவு, இதெல்லாம் நம்மை பொறுத்தவரை கொஞ்சம் அன்பார்லிமெண்ட்ரி வேர்ட்ஸ். ஆனால் அவர் ரொம்ப அழகாக அதை முடிச்சிருந்தார். குழந்தைகள் ஒருபோதும் கெட்ட வார்த்தை பேசுவதே கிடையாது, மாறாக கேட்ட வார்த்தையைத்தான் பேசுகிறார்கள்.